ஏசப்பா உங்களுக்கு முன்னாடி நிற்கிறார். அவர் உங்களை பார்த்து சொல்றாரு, என்னை கவனித்து பார், என்னை நோக்கி பார், என்ன படுத்தாத காயத்தை உன்னை படுத்திட்டாங்கன்னா சொல்லு, சொல்லு. எனக்கு செய்யாததை உனக்கு செஞ்சிட்டாங்களா? எனக்கு பண்ணாததை உனக்கு பண்ணிட்டாங்களா? என்ன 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 பேசாத வார்த்தை உன்னை பேசிட்டாங்களா? என்ன அடிக்காத அடி உன்னை அடிச்சிட்டாங்களா? காரி மூஞ்சி மேல துப்புறாங்களே, எப்படி இருக்கும்? அவர் அவ்வளவு வல்லமை உள்ளவராய் இருந்தும், வல்லமை உள்ளவராய் இருந்தும் அவ்வளவு கஷ்டப்பட்டு நீ இறங்கி வா அப்படின்ற. ஏன் அவரால் இறங்கி வர்றதுக்கு என்ன முடியாது? நமக்கு நம்மளை விட பெரியவங்க நம்மளை திட்டினா கூட நம்ம நிறைய பேர் தாழ்ந்து போயிடும். நம்மளை விட பணக்காரங்க, நம்மளை விட படிச்சவங்க, நம்மளை விட உயர்ந்தவங்க ஏதாவது சொன்னா கூட சரி பரவாயில்ல அப்படின்னு விட்டுருவோம். ஆனா ஒன்றும் இல்லாதவங்கள நம்மளை பார்த்து ஏதாவது பேசினாங்கன்னா நமக்கு நான் நிறைய பேரால விடவே முடியாது. ஏன்னா நீயே என்ன விட ஒன்றும் இல்லாம என் கையில இருந்து வாங்கி சாப்பிட்றோம், நீ ஏன் என்ன பார்த்து சொல்றியா, என்ன திமிரு உனக்கு அப்படின்னாலும் சொல்லுவோம். ஆனா ஆண்டவர் வந்து அவர் நம்ம அவருக்கு ஈக்குவலா. ஆனா அவர் என்ன பண்ணாரு தெரியுமா? மன்னியுன்ற வார்த்தையை மட்டும்தான் சொன்னார். அதனால சிஸ்டர், எத்தனை நாள் தான் நீங்க காயப்பட்டுட்டு இப்படியே இருப்பீங்க? பிரதர், எத்தனை நாள் தான் காயப்பட்டுட்டு இப்படியே இருப்பீங்க? மறந்துருங்க, மறந்துருங்க. உங்களுக்கு அதிக காயம் இருக்கிறதா? நான் சொல்றேன், நீங்க அதிக பேருக்கு பிரயோஜனம் உள்ள கருவியாய் மாற போகிறீங்க.